சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். முக்தி பாதையின் 10ஆம் பாகத்தில் இப்போ நாம் இருக்கோம். இந்த 10ஆம் பாகத்தில் தாந்திரீக முறையில் தீர்வு காணும் வழி, இதில் 2 சப்ஜெக்டை ஒன்றா கொடுக்குறேன். அதாவது முன்னாடி நாம் மாந்திரீகத்தை பற்றி பார்த்தோம். நீங்கள் எந்த பாடத்தை தேர்வு பண்ணணும், மாந்திரீகமா தாந்திரீகமா எந்திரீகமா முக்தி பாதையெனும் தியான மார்க்கமா, எதை நீங்கள் தேர்வு பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு வரேன். அந்த வகையில் மாந்திரீகத்தை தேர்வு பண்ணினா அது சம்மந்தப்பட்ட பாடங்களை நீங்கள் படித்து கற்றுக்கிட்டா எப்படி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு 2 பாகமாக வெளியிட்டு இருந்தேன். இப்போது தாந்திரீகத்தில் 2 பாகங்களை ஒன்றாக சொல்கிறேன். அதாவது இப்போ தாந்திரீக முறையில் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது யந்திரீக வழிகளை பற்றி உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். இது முடித்ததுக்கு பிறகு உங்களுக்கு முக்தி பாதையின் தியான மார்க்கத்தை பற்றின பாடம் போகும். அந்த பாடமானது பெருசு, ஏன்னா அதுதான் நிறைய சப்ஜெக்டை உள்ளடக்கியது. அதில் நீங்கள் கவனத்தை செலுத்தி அதில் சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாயன்மார்களை பற்றின விஷயங்களும் அதில் உள்ளடங்கும். நிறைய கருத்துக்களும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் உள்ளடக்கமாக வர இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் நிச்சயமாக அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, இப்போ தாந்திரீக முறையில் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு எப்படி காண்றது? தாந்திரீகம்னா கொஞ்சம் எளிமையான வழியில் பிரச்சனைகளை நாம் தீர்த்துக்கிறதுக்கான ஒரு வழிமுறையாகும். மாந்திரீகம் அப்படிங்கிறது நிறைய ஃபார்மாலிட்டி கொண்டது, நிறைய கஷ்டமான ப்ராசஸ் கொண்டது, ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி அது அசைவ நெறிமுறைகளை சார்ந்த ஒரு பழக்க வழக்கங்கள் கொண்டது. அசைவமாக தான் நீங்கள் மேக்சிமம் அதில் வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு படையல் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தாந்திரிகம் அப்படிங்கிறது சைவ நெறிமுறைகளை சார்ந்தது. இந்த சைவ நெறிமுறைகளை சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த தெய்வங்களை தான் நீங்கள் பூஜிக்க போகிறீங்க. இதில் மேக்சிமம் வரக்கூடியது எல்லாமே அஷ்டத்திக்கு தேவர்கள் இதில் உள்ளடக்கமாக வருவாங்க. அஷ்டத்திக்கு தேவர்களை நீங்கள் பாராயணம் பண்ணணும். அதற்கான மந்திர சித்திகளை நீங்கள் எடுத்துக்கணும். இதையெல்லாம் நீங்கள் எடுத்து ஒரு மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணி ஒரு கை தேர்ந்த நிபுணராக நீங்கள் ஆனதுக்கு பிறகு நீங்கள் ஒருத்தர் உங்ககிட்ட பிரச்சனைன்னு வராங்க, அவங்கள நீங்கள் எப்படி காப்பாற்ற போகிறீங்க அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ சின்ன குழந்தைங்க இருக்குது. சின்ன குழந்தைங்க எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் இருப்பாங்க.
சளி இருக்குது, ஜுரம் இருக்குது, வயிற்றுப்போக்கு இருக்குது, ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இருந்தாலும் சரியாகாமல் இருக்குது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணுறதுன்னு அந்த ப்ராசஸில் கஷ்டத்துலேயே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்ததுன்னா டேப்லெட்ஸ் மெடிசன்ஸ் எடுத்தாலும் கண்டிப்பாக ஒரு 5 நாள் ஆகும் சரியாகிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. அதுக்குள்ளே குழந்தைங்க ரொம்ப டயர்டாகி டல்லாகி ரொம்ப இளைச்சி போன மாதிரி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? யார்கிட்டயாச்சும் மந்திரிக்கணும், குழந்தை பயந்து போயிருக்கும் போல இருக்குது, யாராச்சும் வந்து தீர்த்தம் வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும், யார்கிட்டயாவது போய் விபூதி போடணும், இப்படியெல்லாம் வந்து நிறைய அம்மாங்க வந்து சொல்கிறத நாம் கேட்குறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாந்திரீக வழியாக செய்யக்கூடிய ஒரு இம்மீடியட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது முஞ்சாம்புல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த முஞ்சாம்புல் அப்படிங்கிறது நிறைய கிராமங்களில் சாலையோரங்கள்லாம் வந்து நிறைய இருக்கும். இந்த புல்லை பற்றி யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியாது. இது வந்து ஒரு 10லேருந்து 12 அடி உயரம் வரைக்கும் வளரும். கிராமங்களில் பார்த்திங்கன்னா இதை வந்து வீட்டுக்கு கூரையாக கூட பயன்படுத்துவாங்க. பிராமணர்கள் வந்து அவங்களுடைய பூணூல் ஆச்சாரத்துக்கு இதை வந்து பயன்படுத்துவாங்க. இதை கயிறாகவும் திரித்து பூணூலாக மாற்றிப்பாங்க. ரொம்பவும் ஒரு அற்புதமான பல சக்திகளை உள்ளடக்கியது இந்த முஞ்சாம்புல். நாட்டு மருந்து கடைகளில் சின்ன சின்னதாக கட் பண்ணி பேக்கெட் போட்டு ரொம்ப அழகாக வந்து இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. கிரி ட்ரேடிங்கில் கூட இது வந்து கிடைக்கும். இந்த புல்லை நீங்கள் வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணிவிட்டு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக இந்த புல்லை எடுத்து நீங்கள் தண்ணியில் கொதிக்க வைக்கணும். 1/2 லிட்டர் தண்ணி ஒரு 50 மில்லி அல்லது ஒரு 100 மில்லி அளவுக்கு வத்தி வர அளவுக்கு கொதிக்க வச்சதுக்கு பிறகு அதை நீங்கள் வடிகட்டி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு குடிக்க கொடுத்துடலாம். அப்படி கொடுக்குறப்போ வயிற்றில் இருக்கிற அஜீரண கோளாறு, சீதபேதி ஆகிறது, வாந்தி எடுக்கிறது, குழந்தைங்க ரொம்ப அனிமிக்காக இருக்கிறது, வயிற்றுலையோ இல்லை தோலுலையோ சருமங்கள்லையோ புண்ணு இருக்கிறது, இதெல்லாம் வந்து குடல் புண்ணுன்னு சொல்லக்கூடிய புண்ணு, இதெல்லாம் வந்து இம்மீடியட்டாக வந்து இந்த முஞ்சாம்புல் ஆற்றி கொடுக்கும். ஆனால் இந்த புல்லை நீங்கள் அப்படியே எடுத்து டைரெக்டாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா இந்த புல்லை வைத்தியத்துக்குன்னு ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வராங்க, தாந்திரீகத்துக்குன்னு எடுத்துகிட்டு வராங்கன்னா காப்பு கட்டி இதுக்கான ஒரு பூஜையை வந்து பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, பிரார்த்தனை பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் இதை வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் இது நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு டைரெக்டாக கிடைக்கிறதுனால இந்த காப்பு ப்ராசஸ் பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் இந்த புல்லை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சு உங்கள் குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனையில் தான் இது வந்து சக்ஸஸ் ஆகும். அப்படி உங்களுக்கு இது பண்ண வரலைன்னா இது பண்ண தெரிஞ்ச ஆச்சாரியர்கள்கிட்ட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பூஜைகளை நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி நீங்கள் வெந்நீரில் கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் செய்கிற இந்த ப்ராசஸ் வந்து தாந்திரீக வழிகளில் இமீடியட்டாக ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒன்றாகும். நான் மேக்சிமம் நல்லதுக்கு மட்டுமே பயன்படக்கூடிய எளிமையான விஷயங்களை தான் இதில் நான் சொல்லி கொடுக்குறேன். இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, மாந்திரீகம் அப்படிங்கிறது கொஞ்சம் டஃப்பானது, தாந்திரீகம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸியானது. அதாவது ரொம்ப நிறைய ப்ராசஸ்லாம் இல்லாமல் சின்னதாக செய்யும் பொழுது ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடியது. ஆனால் யார் யாருக்கு இது பொருந்தும் அப்படிங்கிறத செக் பண்ணணும். செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் இதை வந்து செய்யணும். எப்படி செக் பண்ணணும் அப்படின்னாக்கா, மேக்சிமம் சைவ உணவுகளை சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து செட் ஆகும். அவங்க குழந்தைங்களுக்கு இது இமீடியட்டாக ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். குழந்தைங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேக்சிமம் அவங்க சைவத்தை தான் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் ஒரு 5 வயசு குழந்தைங்க, 8 வயசு, 9 வயசு அந்த மாதிரி வயசில் இருக்கிற குழந்தைங்களுக்கு முஞ்சாம்புல் வந்து உள்ளுக்கு வந்து கஷாயமாக கொடுக்கக்கூடாது. காப்பு மாதிரி கையில் கட்டி விடலாம் அல்லது இடுப்பில் வந்து கட்டி விடலாம். ஒரு வெள்ளை துணியில் மஞ்சளை வந்து முக்கி காய வச்சுட்டு அந்த துணியில் வந்து இந்த முஞ்சாம்புல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே வச்சு, உள்ள மஞ்சள் குங்குமம் வச்சு இறைவனை பிரார்த்தனை பண்ணி, அவங்களோட குலதெய்வம் எதுவோ அதை பிரார்த்தனை பண்ணி அதை நீங்கள் ஒரு முடிச்சு மாதிரி போட்டு இடுப்பை சுற்றி கட்டிவிடலாம் அல்லது கைகளில் காப்பாக கட்டிவிடலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு, ஏன்னா அவங்க நிச்சயமாக வந்து ஏதாவது அசைவ உணவு சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கட்டும் பொழுது எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் இம்மிடியட்டாக வந்து ரிலீஃப் ஆகிடுவாங்க. அதாவது நீங்கள் இதுக்கு போட்டதுலேருந்து ஒரு 24 ஹவர்ஸில் வந்து குழந்தைங்க ரெஃப்ரெஷ் ஆகிடுறத நீங்கள் நல்லா வந்து பார்க்க முடியும். ஸோ இது வந்து ஒரு தாந்திரிக முறைகளில் ஒன்று. இதே மாதிரி இன்னொரு மாடலும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதாவது குழந்தைங்க இப்போ பெரியவங்களுக்கு ஒரு துஷ்ட சக்தி இருக்குது, ஒரு தீய சக்தி இருக்குது, ஒரு செய்வன பாதிப்பு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்றப்போ அவங்கள வந்து எல்லா விஷயத்துலேருந்தும் காப்பாற்றுறதுக்கான முறைகள் எல்லாமே உங்களுக்கு இப்போ முன்பதிவில் மாந்திரீகத்தில் வந்து சொல்லிக் கொடுத்தேன். அதே மாதிரி தாந்திரீகத்தில் இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. சின்ன எதுக்குன்னே தெரியல, திடீர்னு பயந்து போய் அழுதுட்ருக்காங்க, தூக்கத்தில் வந்து எழுந்து அழுகுறாங்க. நீங்கள் திருஷ்டி சுற்றி போடுறீங்க, அப்போவும் சரியாகலை, பயந்து வந்து அழுதுகிட்டே இருக்காங்க குழந்தைங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஈயம் இருக்குது இல்லையா, இந்த ஈயத்தை வந்து காய்ச்சின ஈயம் வந்து விற்கும். அந்த ஈயத்தை வந்து வாங்கி பொடி பொடியாக கொஞ்சமாக நுணுக்கிட்டு ஒரு தாயத்து உள்ளார போட்டு அடைச்சிட்டு அதை நீங்கள் உங்களோட குலதெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட பூஜை ரூமில் வச்சு மந்திர உருவேற்றி பிரார்த்தனை பண்ணி குழந்தைங்களுக்கு தாயத்தாக கட்டலாம். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் செய்கிறதுக்குன்னு சில ஆளுங்க வந்து இருந்தாங்க.
ஏதாவது ஒரு ஊரில் ஒரு பர்டிகுலர் ஒரு பெரியவங்க வந்து இருப்பாங்க. யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட போய் பண்ணிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால அவங்கவுங்களே அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களே வந்து இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். என்ன ஒன்று, இது செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்கள் குல தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 54 தடவை 108 தடவை குலதெய்வத்துக்கான மந்திரங்களை நீங்கள் சொல்லணும். உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கான மந்திரங்களை சொல்லணும். சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு அதுக்கு பிறகு எடுத்து நீங்கள் இந்த ஈயத்தை உள்ளே போட்ட அந்த காப்பை வந்து குழந்தைங்களுக்கு கட்டி விடலாம். இது அசைவ உணவு, சைவ உணவு, யார் எது சாப்பிட்றவங்களா குழந்தைங்களா இருந்தாலும் போடலாம். இது எல்லாமே நீங்கள் ஒரு 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு பயன்படுத்தலாம். இதனால் என்ன ஆகும்னா, சக்தி, தீய சக்திகள் இந்த ரோட்டில் வந்து திருஷ்டி சுற்றி போடுறத வந்து குழந்தைங்க தெரியாமல் மிரிச்சிட்டாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு அது பாதிப்பை வந்து கொடுக்காது. ஏன்னா இந்த ஈயம் வந்து அவங்களுக்கு தாயத்து மாதிரி நீங்கள் போட்டிருக்கீங்க இல்லையா, அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ இந்த அமாவாசை நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பூசணிக்காய் உடைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. இதை வந்து எல்லாரும் கொஞ்சம் சாலையில் நடுவில் போடாமல் கொஞ்சம் ஓரமாக வந்து போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய குழந்தைங்க வந்து ரோட்டில் போகிறது வர்றது, அவங்கெல்லாம் அதை போய் மிரிச்சாங்க அப்படின்னா பாவம் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப அது வந்து கஷ்டமாக போயிடும். இது தெரிஞ்சவங்க செஞ்சுப்பாங்க, தெரியாதவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் மற்றவங்களுடைய நன்மையையும் கருத்தில் வந்து வச்சு பரிகாரங்களை வந்து மக்கள் செய்யணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த தாந்திரிக முறைகளில் 2 ப்ரொடெக்ஷன் வழிகளை வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் குழந்தைங்களுக்கானது. இந்த முஞ்சாம்புல் வந்து ஈஸ்வரன் கிட்ட வரம் வாங்கின ஒரு புல் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஈஸ்வரன் வந்து இதுக்கு ஒரு அபாரமான சக்தியை வந்து கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப நிறைய காரியங்களுக்கு இந்த புல்லும் இந்த புல்லுலேருந்து எடுக்கக்கூடிய மருந்துகளும் மைகளும் வந்து பயன்பாட்டில் வந்து இருக்குது. இது தெரிஞ்சவங்களுக்கு இதனுடைய மகத்துவம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். சரி, மேலும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சிவாய நம. வணக்கம்.